சாட்டை துரைமுருகன் வந்து மேடையில் பேசும்போது வேணும்ட்டே எங்கள் காரில் வந்து விசில் அடிச்சுக்கிட்டு அந்த மேடையில் பேசுகிறத அந்த கூட்டத்தை தடுக்கிறார் போல் இப்படி தகராறு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அதையும் இங்கே மேடையில் குறிப்பிட்டே பேசியிருக்கார், அதை விமர்சனம் செய்தே பேசியிருக்கார். அதுக்காக வண்டியில் அவர் ஏறும்போது ஒரு ஒரு அந்த லெஃப்ட் பாண்டி அவரை வந்து சவால் விட்டு அவர் வந்து தைரியம் இருந்தால் தேனி பக்கம் சாட்டை துரைமுருகன் வந்து பார்க்கட்டும்னு லெஃப்ட் பாண்டி பேசணுன்னு பேசியிருக்காரு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 2 வாரத்துக்கு முன்னாடி.
அதெல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசணுன்னா அங்கே கொஞ்சம் தகராறாகி வண்டியில் ஏறும்போது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இப்பொழுது வந்து இது வந்து ஏதோ இது வந்து ஒரு சின்ன பிள்ளையார் சுழி ஆரம்பம் தான், கரூரில் ஆரம்பிச்சது. இப்போ கூட வந்து அதே வேலுச்சாமிபுரத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டுறதார். அநேகமாக இது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, விஜய் அவர்களை வந்து ஒரு ஒரு நான் வந்து ஒரு கூண்டில் வச்சு கூட்டி வரணும்னு சொன்னால் அது மரியாதை தப்பாக போயிடும். மரியாதையாக அவரை வந்து அங்கே எங்கேயாவது ஒரு பக்கமாக உட்கார வச்சு ஒரு கூட்டம் எப்படி நடத்தணும், கட்டமைப்பு ஒரு கட்டுக்கோப்பாக எப்படி கூட்டம் நடத்தணுங்கிறதுக்கு அவருக்கு பாடம் எடுத்து அவரும் அவருடைய நிர்வாகிகளும் கற்றுக்கிட்டாங்க. எந்த விதமாகவும் ஆக பொதுமக்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு ஆபத்து தரக்கூடிய ஒரு அடையாளம், ஒரு கருவி இந்த விசில். நான் சொல்றது தேர்தலும் போது, தேர்தல் பிரச்சாரத்தின் போது. தேர்தலுக்கு அப்புறம் விசில் ஜெயிச்சிருச்சுன்னா மக்களுக்கு என்ன ஆபத்து வரும்ன்றது மக்கள் தானாக புரிஞ்சுப்பாங்க. நான் அதை பற்றி பேசலை. இந்த கும்பல் எப்படி நடந்து கொள்ள போகிறது தேர்தலை நோக்கின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறதோ அவ்வளவுக்கு அளவு இது வந்து எதிர்கட்சிகளுக்கு, அதாவது விஜய் கட்சி அல்லாத மற்ற கட்சிகளுக்கு இது லாபம். இந்த இந்த தவெகவில் அதிருப்தி அடையும் பொதுமக்கள், முதியவர்கள், ஒரு பாதிக்கப்பட்டவர்கள், நோயாளிகள், பெண்கள், நாம் தமிழரையோ இல்லை வேறு அந்த பக்கம் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கமோ அவர்கள் சாய்வதற்கு அதற்கு காரணம் தவெக தொண்டர்கள் பொதுமக்களிடம் பொது இடங்களில் நடந்து கொள்ளும் முறையே அந்த வாக்கு வங்கியை அங்கிருந்து விலக்கி கொண்டு போய்.
Arasial Garudan நேயருக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண், சொல்லுங்க.
சார், சமீபத்தில் தேனியில் நடந்த நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டத்தில் தவெக அவர் வந்து பிரச்சனை பண்ணி நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவரை தாக்க போன வீடியோக்கள்லாம் வெளியாகுது. தொடர்ச்சியாக கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல முடியாது, இப்படி எதிர்த்தாக்குதல் வந்து தவெக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த தாக்குதல்?
ஏங்க, தாவேகால கொள்கை கோட்பாடு ஒரு புண்ணாக்கு கொத்தவரங்க ஒன்றும் கிடையாது. என்ன கொள்கைனா பிளாஸ்ட் பிளாஸ்ட்டுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள், அப்புறம் ஜெயலலிதா, எம்ஜிஆர், இவர் அவர் பேர் என்ன, கருணாநிதி, இவங்கெல்லாம் ரோல் மாடல். இவங்கெல்லாம் ரோல் மாடலாக இருந்தால் அப்புறம் திமுகவையும் அதிமுகவையும் எதிர்க்காக வந்து நீங்கள் எதிர்க்கணும் அவசியமே இல்லையே. திமுகவையும் எதிர்க்க வேணாம், ரோல் மாடல் வந்துட்டாங்க. அதிமுகவையும் எதிர்க்க வேணாம், அவங்க ரோல் மாடல் எடுத்துக்கிட்டீங்க. அண்ணாதுரையும் எடுத்துக்கிட்டீங்க. பொதுவாக போச்சு திமுக அதிமுகவில். இப்போ பாஜக நம்ம டெல்லி போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் அடிக்கடி பாஜகவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தார். அது ஏதோ பாஜகவில் போகும்போது அங்கே வந்து ஏதோ மந்திரம் போட்டு விட்டாங்க. பாஜகவில் நிறைய டெல்லியில் வந்து மந்திரவாதிகள் இருக்காங்க. அந்த மந்திரவாதிகள்லாம் ஏதோ ஒரு மந்திரம் போட்டு விட்டாங்க, மந்திரிச்சு விட்டாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகன்ற வார்த்தையே வருது. வார்த்தையே வந்து அண்ணன் விஜய் பேசும்போது எங்கேயுமே வரல.
பயன்படுத்தல.
முன்னாலெல்லாம் வந்து மேடையில் வந்து எங்களுக்கு எங்கள் கொள்கை எதிரி, அவர் அந்த எதிரி இந்த எதிரின்னு ஏதோ ஒன்று பேர் சொல்லுவார். இப்போ பாஜக பேரையே எங்கேயும் பாராட்டுறதும் இல்லை, ஒன்றும் விமர்சனம் பண்ணுறதும் இல்லை, நான் சூக்காக நழுவிடுறாரு. அப்போ நல்லா மந்திரிச்சு விட்ருக்காங்க. ஊரில் சொல்லுவாங்க, இந்த கோழி வளர்க்குறோன்னு சொல்லுவாங்க. என்ன அது இந்த கோழிக்கு நல்லா தானே இருந்துச்சு, பக்கத்து வீடு ஏற்று வீடுலாம் போயிட்டு வந்துச்சே, யாரோ மந்திரிச்சு விட்டாங்களோ, மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரின்னு சொல்லுவாங்க. மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இருக்காரு விஜயும் அவருடைய கட்சியும். என்ன அர்த்தத்தில் சொல்கிறோன்னா, அது என்னமோ பாஜகனா வாயை திறக்காமல் இருக்காங்க. திடீர்னு ஒரு காலம் அவங்களுக்கு வந்து ஐயா மோடி மேலே ஒரு மரியாதை வந்திருக்கலாம். அது இத்தனை நாள் வராத மரியாதை திடீர்னு ஐயா வந்தது நமக்கு தெரியல. ஆக இப்போ இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ திமுக அதிமுகவை ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி அடித்ததுனால என்ன ஆச்சு? இது வரைக்கும் அமைதியாக வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தால் எடப்பாடி அவர்களும் அதிமுகலையும் அடித்து கிழிச்சு துவைக்கிறாங்க. எங்களை ஊழல் சக்தின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரும் மாடல்னு சொல்கிறியே, 1.5 கோடி வரி ஏய்ப்பு பண்ணுற ஆள் நீயா வந்து ஊழலை தடுக்க போகிற, நீ ஊழலை பற்றி பேசலாமா? செங்கோட்டையனை பற்றி பேசும்போது அவர் அந்த காலத்துலேருந்து அவர் பேரில் வந்து ஊழல் 96லலாம் வந்து நடுவில் அந்த ஊழல் வழக்குக்காகவே 96லேயே என்னமோ அவர் தேர்தலில் நிற்க முடியாமல் போச்சு. ஊழல் வழக்கு அவர் பேரில், சொத்து குவிப்பு ஊழல் வழக்கு இருந்துச்சு அவர் பேரில். அப்போ வந்து போக்குவரத்துறை, அதுக்கப்புறம் வனத்துறையாக இருந்தார் செங்கோட்டையன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாச்சாத்தியில் வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. வீட்டுக்குள்ளே வந்து போலீஸ்காரங்களாம் வந்து அடித்து இந்த ஏழை மக்கள்லாம் வந்து வீடெல்லாம் கொளுத்தி ஒரு 18 பெண்களை வந்து கற்பழித்தார்கள்.
பாலியல் வன்முறை செய்தார்கள். யாரு? காவல்துறையும் வருவாய்த்துறை அரசு துறை அதிகாரிகள். அந்த சமயத்தில் வனத்துறை அமைச்சராக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். ஸோ வாச்சாத்தி கலவரம் இது வந்து அதிமுக பிரிவில் நடந்தது. திமுக இதை வந்து பெருசுபடுத்துச்சு. அப்போ வந்து வாச்சாத்தி கலவரத்துக்கு காரணம் வந்து செங்கோட்டையன் தான். திமுக விட்ட அப்போ இருந்த எதிர்கட்சிகள் பெருசுபடுத்தின. இன்றைக்கும் வாச்சாத்தி கலவரம்னு நீங்கள் போய் கூகுளில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வைத்தெரியும். ஏன்னா தப்பு பண்ணவனை நீங்கள் வந்து போய் நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது வேற. நியாயமான கோரிக்கைகள் உள்ள அவங்கள வந்து சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே பூந்து அப்படியே போனால் கைது பண்ணால் கூட அதுவே தப்பு. அப்படியே இருந்தாலும் பெண்களை கற்பழிக்க சொல்லி எந்த சட்டத்தில் சொல்லியிருக்கு? இது என்ன ஒரு சமுதாய ஒழுக்கம்? அது எந்த கட்சியாவனா இருக்கட்டும், நம்ம வந்து கட்சி வித்தியாசம்லாம் பார்த்துலாம் பேசுறது இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து ஒன்று அநேகமாக எல்லாருக்கும் நண்பனாக இருக்கும். திருசக்தியார் என்றால் எல்லாருக்கும் நண்பன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. திருசக்தியார்னா எல்லாருக்கும் எதிரின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா நடுநிலையாக இருந்தால் இதுதான் கதி. அதை பற்றி நம்ம கவலைப்படல. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். கடைசி வரை நம்ம வந்து இப்படி தான் இருக்க போகிறோம், இருப்போம். என்னன்னா இந்த வாச்சாத்தி புகழ் செங்கோட்டையன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களால் ஒரு கட்டமைப்பை கொண்டு வர முடியவில்லை தவெகவில். இதுக்கப்புறம் நீங்கள் பூத் கமிட்டி வச்சு இதை வச்சு இந்த கட்டமைப்பை கொண்டு வந்து இவங்களெல்லாம் அடக்கிறதுக்கு இந்த இந்த உங்களுடைய அதாவது கட்டருந்து ஆங்காங்கு வந்து இந்த மாதிரி வந்து காட்டுத்தனமாக நடந்து கொள்ளும் தொண்டர்களை வந்து உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஆளுமை விஜயகாந்த் போன்றோ எம்ஜிஆர் போன்றோ விஜய்க்கு இல்லை. இதனால் யார் வேணாலும் வருத்தப்பட்டு நம்ம உண்மையை சொல்கிறோம். இல்லைங்கிறது நம்ம குறையா சொல்லலை. அவர் வந்து இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு முன்னால் அவசரப்பட்டு அரசியலுக்கு வந்துட்டார். அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, அந்த கூட்டம் வந்தவுடனே நம்ம முதலமைச்சர் ஆகிட்டோம் அப்படின்ற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் இருக்கார். அதுலேயே இன்னும் மிதந்துக்கிட்டு இருக்கார். நான் மிதந்துட்டு இருக்காருன்னு சொல்கிறத நீங்கள் வேறு ஏதாவது எடுத்துக்கூடாது.
புரியுது.
ஏதோ சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வெளியில் வரமாட்டாருன்னு எஸ்ஜி சூர்யா சொன்னார். அவர் சொன்னதுக்கும் நான் இப்போ சொன்ன மிதந்துட்டு இருக்காருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். சரி, அந்த மாதிரி அவர் ஒரு பக்கம் மிதந்துட்டு இருக்காரு, சுற்றி 20 பவுன்சர் இருக்காங்க. இப்போ தமாஷ் என்னன்னா, அண்ணன் செங்கோட்டையனுக்கு 2 பவுன்சர்.
எதுக்கு சார்?
எதுக்குன்னா அதான் எனக்கும் புரியல, அதான் நானும் கேட்குறேன். என்ன கேட்டீங்கன்னா,
ஒரே சின்ன கேள்வி, வெளிமக்கள் கையில் இருந்தா இல்லை அவங்க கட்சிக்காரன் கையில் இருந்தா?
யார் காப்பாற்றுறதுக்கா?
ம்.
செங்கோட்டையனை யார் காப்பாற்றுவாங்க? அவர் யார்கிட்டேருந்து அவரை காப்பாற்றணும்னு தெரியல. முதல்ல தவெக தொண்டர்கள்லேருந்து காப்பாற்றணும்.
பொதுமக்களில் வந்து செங்கோட்டையனை தாக்குற அளவுக்கு யாரும் பொழுது போகாமல் இல்லை. செங்கோட்டையன் அவ்வளோ பெரிய தேசிய தலைவராக, பிராந்திய தலைவராக, ஒரு இயக்க தலைவராக செங்கோட்டையனை தாக்குற அளவுக்கு அவருக்கு ஒன்றும் இல்லை. இல்லை, அவர் வந்து அமைச்சராக இருக்கும்போது அவருடைய மனைவியும் மகனும் போய் செல்வி ஜெயலலிதா அவர்களிடம், முதலமைச்சரிடம் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் எதெல்லாம் தப்புலாம் செய்கிறாரு, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு தான் அந்த அம்மா வந்து ஊழல் குற்றம்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி இவரை வந்து கழட்டி விட்டுச்சு அமைச்சரவையிலேருந்து. எந்த கட்சி பதவியும் கொடுக்கல. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்ததுக்கப்புறம் 2016 17 ஆரம்பத்தில் வந்ததுக்கப்புறம் தான் இவர் அமைச்சராகினார், சீனியராக இருக்காருன்னு சொல்லி. ஜெயலலிதா வந்து இவரை வந்து கட்டம் கட்டி ஓரம் கட்டி வச்சிருந்தது காரணம் ஜெயலலிதாவுடைய ஒரு இது பார்த்தீங்கன்னா, இந்த தனிப்பட்ட முறையில் தவறு செய்பவன் வந்து எப்பவுமே வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. ஒரு பெண்ணிடம் தவறு செய்பவன், மனைவிக்கு துரோகம் செய்து செய்பவன், அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்கு அது வந்து நீங்கள் இது சரியா அது சரியான அவங்களுக்கு எதிராக கூட விமர்சனம் வைக்கலாம். ஆனால் வந்து நான் சொல்கிறது வந்து அவங்களுக்கு அந்த அந்த பெண்களுக்கு எதிரான ஒரு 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 குற்றம் நடைபெற்றதென்றால் அந்த இடத்துல அவங்க கொஞ்சம் கடுமையாகவே இருப்பாங்க. ஆனால் தான் பார்த்தீங்கன்னா அவங்க பீரியடில் இந்த பாலியல் வன்முறை குற்றங்கள் வந்து அதிகமாக இல்லாததுக்கு காரணம் அவர்கள் உண்மையான இரும்பு கரம் கொண்டு பண்ணாங்க. அந்த இரும்பு கரம் பொதுமக்களிடமும் குற்றவாளிகளிடமும் இருக்கும் பொழுது அமைச்சரவையிலேயே செங்கோட்டையன் பண்ணுறாரு, வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது யாரோ வேணும்ட்டு அரசியல் ரீதியாக கம்ப்ளைண்ட் பண்ணல, அவருடைய சம்சாரமும் பையனும் போய் தான் எம்ஜிஆர் கிட்ட, சாரி ஜெயலலிதா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னும் போது அந்த மாதிரி விட்டு வைக்கல.
ஜெயலலிதா அவர்கள்.
அந்த காலத்தில் சொல்லுவாங்க பழக்கடை பாண்டின்னு. இப்போ தான் அவர் இறந்து போனார், கொலை பண்ணிட்டாங்க யாரோ இப்போ ஒரு போன வாரம் மதுரையில். இப்போ அவருக்கு வயசாகி போச்சு, ஏதோ அது வந்து தற்கொலையா கொலையான்னு தெரியாத அளவுக்கு ஒரு மர்மமான ஒரு சாவாக தெரியுது. அவர் அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணிட்டாரு, இது வந்து என்னுடைய தலைமுறையில் இருக்கிறவங்களாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க பழக்கடை பாண்டின்னா யாருன்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கடை பாண்டி என்பவர் ஏதோ ஜெயலலிதாவிடம் அவர் நடிகை தானே அப்படின்னு சொல்லி பேச்சாளராக எங்கேயோ கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்ட போது பட்டு புடவையெல்லாம் வாங்கி கொண்டாந்து கொடுத்து பார்த்து ஹோட்டல் ரூமில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அந்த காலத்திலேயே தண்ணி அடிச்சுட்டு நைட்டில் வந்து 9 மணிக்கு போய் பட்டு புடவை கொடுத்துட்டு ஈன்னு இழிச்சாலே அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியும். அந்த அம்மா அதுக்கு அடுத்த நாள் வந்து மீட்டிங் வாங்க, மீட்டிங் கூப்பிட்றதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி மறுநாள் காலையில் அந்த மேடையில் ஏறும்போது அவங்க தடுக்கி விழுந்துட போகிறாங்களேன்னு சொல்லி பிடிக்கிறதுக்காக பிடிச்சதாக பாவலா காமிச்சார். பிடிச்ச ஆளும் தப்பு, பிடிச்ச இடமும் தப்பு.
அப்படி ஒரு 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 அது என்ன வேண்டுமென்றே செய்தாரா அப்படி அந்த மாதிரி பேசி வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்போது எம்ஜிஆர் தான் வந்து என்ன சொல்கிறது, மென்டார்னு சொல்லுவாங்க, குரு ஆசான் அரசியலில் பொதுவாக. அப்படி சொல்லிட்டாங்க. பழக்கடை பாண்டியை கூப்பிட்டு எம்ஜிஆர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் ரொம்ப அவர் கில்லாடி. அப்போ அவர்கிட்ட ஜஸ்டின் தான் வந்து பாதுகாவலர், இந்த சினிமா நடிகர் ஜஸ்டின் வில்லன், அதை உயரமாக இதுவாக இருப்பார் அவர். வந்து இவருக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்தார். அதனால தான் அவர் நடிகராகவே ஆனார். அவருக்கு சான்ஸ் கூப்பிட்டு நம்ம பழக்கடையை கூப்பிட்டு கொஞ்சம் என்னன்னு விசாரி அப்படின்னு, அந்த என்னன்னு விசாரின்னு சொன்னாலே ஜஸ்டினுக்கு அர்த்தம் தெரியும். கூப்பிட்டு போய் நல்லா அன்புடன் கவனித்து எம்ஜிஆர் கூப்பிட்டு இந்த அந்த வெள்ளை பேப்பரில் எழுதி போடு என்னென்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த மதுரையில் மாவட்ட செயலாளர் இருந்தது வந்து ராஜினாமா எழுதி வாங்கிட்டு ஒரு 5 லட்ச ரூபா ஒரு பொட்டியில் பணத்தை போட்டு கொடுத்து, அங்கங்கே ரத்தம் ஒழுகுது ஜஸ்டினோட கைங்கரியத்தில். வண்டியில் ஏறி இங்கேருந்து மதுரை வரைக்கும் எந்த ஆஸ்பத்திரியிலையும் நிறுத்தக்கூடாது, சாப்பாடு கூட நிறுத்தக்கூடாது. மதுரையில் போய் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, இனிமேல் உனக்கு அரசியலில் வேலை இல்லை, எந்த பதவியும் அரசியல் பதவி எல்லாம் வெள்ளை பேப்பர் வாங்கிட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டார். நீ எதாவது பண்ணி ஏதாவது அவர் பழக்கடை வச்சுருந்தார், அதனால பழக்கடை பண்ணி நீ அதான் அப்போது 5 லட்ச ரூபான்றது நம்ம சொல்லுது 70களில் வந்து பெரிய விஷயம் வச்சு பாய்ச்சுக்கோ. இப்போ தான் பார்த்தேன் போன வாரம் பழக்கடை ஏதோ தற்கொலையா கலையா தெரியல, ஏதோ மர்மமான முறையில் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி வீட்டு வாசலில் இறந்து கிடந்தார். வயசு இருக்கும். என்னன்னால் தனிப்பட்ட இந்த மாதிரி ஒரு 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 குற்றங்கள் வந்து என்றைக்குமே ஜெயலலிதா பெண்ணுக்கு எதிரான குற்றங்களை வந்து ரொம்ப சிவியராக பண்ணுவாங்க. இங்கே வந்து நீங்கள் கேட்குறது வந்து இப்போ வந்து நம்ம அந்த விஜய் சப்ஜெக்ட் வருவோம். தவெகவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாட்டை துரைமுருகன் அந்த மேட்டரில் பார்த்தீங்கன்னா அவர் மேடையில் பேசியிருக்காரு. இந்த விசில் சத்தம் செங்கோட்டையனே கூட வந்து விசில் கொடுத்த உடனே வந்து ஒரு அவர் என்னதான் அவர் பேரில் விமர்சனங்கள் இருந்தாலும் 9 தடவை
எம்எல்ஏ.
எம்எல்ஏவாக இருந்தவர், ஒரு அரசியல் அனுபவம், மூத்த அனுபவம், பழுத்த அனுபவம். அவர் வந்து என்ன சொன்னார், தவெக தொண்டர்களிடம் இதை கொண்டு போய் வயசானவங்க காதிலெல்லாம் ஊதாதீங்க, பொதுமக்கள் காதிலெல்லாம் வந்து ஊதாதீங்க, அவர்களுக்கு தொந்தரவு ஏற்படும்படி நடந்து கொள்ளாதீங்க, கடைசியில் நமக்கு வர வேண்டிய ஓட்டு கூட வராமல் போயிடும். அது வந்து அனுபவ ரீதியான ஒரு ஆலோசனை, நியாயமான ஆலோசனை. இப்போ வந்து சாட்டை துரைமுருகன் வந்து மேடையில் பேசும்போது வேணும்ட்டே எங்கள் காரில் வந்து விசில் அடிச்சுக்கிட்டு அந்த மேடையில் பேசுகிறத அந்த கூட்டத்தை தடுக்கிறார் போல் குறுக்கின ஒரே வண்டி இப்படி போக வேண்டியது, மறுபடியும் இப்படி வர வேண்டியது, இப்படி தகராறு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அதையும் இங்கே மேடையில் குறிப்பிட்டே பேசியிருக்கார், அதை விமர்சனம் செய்தே பேசியிருக்கார். அதுக்காக வண்டியில் அவர் ஏறும்போது ஒரு அந்த லெஃப்ட் பாண்டி அவரை வந்து சவால் விட்டு அவர் வந்து தைரியம் இருந்தால் தேனி பக்கம் சாட்டை துரைமுருகன் வந்து பார்க்கட்டும்னு லெஃப்ட் பாண்டி பேசணுன்னு பேசியிருக்காரு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 வாரத்துக்கு முன்னாடி.
அதெல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசணுன்னா அங்கே கொஞ்சம் தகராறாகி வண்டியில் ஏறும்போது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இப்பொழுது வந்து அந்த தவெக தொண்டர்கள் இல்லை யார் வந்து நம்ம ரவுடிகள்னு நம்ம வார்த்தையில் சொல்லக்கூடாது, பட்டு வன்முறையாக நடந்து கொள்பவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை ரவுடிகள்னு சொல்றதில் தப்பில்லை. அந்த மாதிரி வந்து அவர்கள் மீது வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, குற்ற வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. சரி, இது வந்து நடந்தது. இது வந்து ஏதோ இது வந்து ஒரு சின்ன பிள்ளையார் சுழி ஆரம்பம் தான், கரூரில் ஆரம்பித்தது. இப்போ கூட வந்து அதே வேலுச்சாமிபுரத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டுறதா இருக்கு. அநேகமாக இது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, விஜய் அவர்களை வந்து ஒரு ஒரு நான் வந்து ஒரு கூண்டில் வச்சு கூட்டி வரணும்னு சொன்னால் அது மரியாதை தப்பாக போயிடும். மரியாதையாக அவரை வந்து அங்கே எங்கேயாவது ஒரு பக்கமாக உட்கார வச்சு ஒரு கூட்டம் எப்படி நடத்தணும், கட்டமைப்பு ஒரு கட்டுக்கோப்பாக எப்படி கூட்டம் நடத்தணுங்கிறதுக்கு அவருக்கு பாடம் எடுத்து அவரும் அவருடைய நிர்வாகிகளும் கற்றுக்கிட்டார். நான் இன்னும் வெளிச்சாமிபுரத்தில் சீமானுடைய கூட்டம் நடக்கலை, நடக்க போகுது. இருந்தால் கூட இதுவரை நடந்த சீமான் நடத்திய கூட்டங்களில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் முறையாக, சரியாக, அமைதியாக வரவங்களாம் வந்து சீமான் பேச்சை கேட்பதற்காக வருகிறார்கள். அதை கேட்கிறார்கள், பொறுமையாக ரசிக்கிறார்கள். அது வேற விஷயம். ஓட்டு போகிறவன் எவ்வளோ பேர் ஓட்டு போட போகிறான் போட்டுட்டோம், அது பின்னால். இன்னைக்கு கூட்டம் சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனை இல்லாமல் கூட்டம் நடக்கணும்ல முதல்ல. அதை மாதிரி வரும்போது விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா எந்த விதமான ஒரு ஏற்பாடுகளையும் செய்யலை. கட்டமைப்பும் ஏற்பாடு பண்ணல, கட்டுப்பாட்டுக்கும் ஏற்பாடு பண்ணல. அவரே வந்து தூண்டி விடுற மாதிரி இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு பேசுறதோ, என்னை கை வச்சு பார் அப்படின்னு பேசும்போதோ, இதையெல்லாம் வன்முறையை அதிகப்படுத்தும். இது ஒன்று வச்சுங்க, யாரையாவது இந்த தெருவில் சண்டை வரும்போது டாய் நான் உன்னை அடிச்சிருவேன், டாய் உன்னை நான் கொன்னுடுவேன், அவன் வந்து இந்த சுட்டு வரல கூட தூக்க மாட்டான். அடிக்கணுன்றவன் முடிவு பண்ணுவன், அமைதியாக கேட்டுக்கிட்டு இருப்பான். அந்த சமயம் வரும்போது செவிலியே ஒன்று பலார்னு ஒன்று விடுவான், எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல். இது வந்து நம்ம வந்து இயல்பாக ஒரு தெருவில் நடக்கக்கூடிய விஷயம். அதை மாதிரி நான் அதை பண்ணிவிடுவேன், நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, இதெல்லாம் வந்து வெறும் வேஷம்.
அதாவது ஏன்னா ரவுடி அந்த ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு வருவார், எல்லா ரவுடியும் வண்டியில் ஏற்றிட்டு போடுவாங்க, இவரை மட்டும் விட்டு போடுவாங்க. அவர் இந்த மூக்கில் அந்த மூக்குத்திலாம் போட்டிருப்பார், அந்த தலையெல்லாம் என்னமோ வித்தியாசமாக.
நாய் சார்
ஐயா நானும் ரவுடி தாங்க, ஐயா நானும் ரவுடி தாங்க, என்னை விட்டு போயிட்டீங்கன்னா ஊரில் எல்லாரும் காரி துப்புவாங்க, என்ன வண்டியில் ஏற்றிங்க ஐயா ஐயான்னு பின்னாலே வண்டி பின்னால் விடுவார். நமக்கு இப்படி இதுதான் ஞாபகம் வருது. இப்போ தாவேகால நடப்பதெல்லாம் பார்த்தா நீங்கள் ரவுடி மாதிரியோ ஒரு வன்முறையோ வந்து நீங்கள் இதில் வந்து சரி நீங்கள் இல்லை நாங்கள் வீரமானவர்கள், வீரம்ங்கிறது வேற, வன்முறைங்கிறது வேற. எதிரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து போர் அப்படின்னா வந்து அது எதிரி போர்.
நேருக்கு நேர் சந்திக்கிறது களத்தில்.
ஆமாம், கட்டுப்பாடு இல்லாமல் நடந்து கொள்வதற்கு பெயர் வந்து போர் இல்லை, அது வன்முறை, கலவரம், கலகம். இப்போ என்னன்னா, இப்போது சாட்டை துரைமுருகன் நிகழ்ந்தது பார்க்கும்போது தெரியுது, வண்டியில் வந்து அவர் ஏற விடாமல் எல்லாம் சுற்றி வண்டியை நகர விடாமல், இதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இது ஒரு ஆரம்பம் தான். கரூரில் பார்த்துட்டோம், மற்ற இடங்களில் பார்த்துட்டோம், இங்கேயும் பார்த்துட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு 13ஆம் தேதி இவருக்கு 51 நிபந்தனைகளோடு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் என்ன நடக்க போகுதுன்னா கிட்டத்தட்ட இப்படி தான் நடக்க போகுது. எங்கெல்லாம் விஜய் கூட்டம் நடத்துகிறாரோ அங்கெல்லாம் இப்படி தான் நிகழப்போகிறது. விஜய் வராத இடங்களிலும் இது நடக்கும். இப்போ சாட்டை வந்த இடத்துக்கு விஜயா வந்தார் இல்லையே. இந்த தவெக என்ற அவர்கள் வரும்பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட வன்முறை நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே கட்டுப்பாடு இல்லை, யார் கட்டுப்படுத்துவதுன்னு இல்லை. அங்கே இருக்கிற 4 பேர் வந்து விஜய்க்கு வந்து யார் க்ளோஸாக இருக்கிறதுன்றதுல அவங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்களே தவிர கீழே நடக்க வேண்டியதை கவனிக்கிறதுல அவங்களுக்கு வந்து ஆர்வமும் இல்லை, திறமையும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்னுடைய ஒரு கணிப்பில் வந்து தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டது. இவங்க கிட்ட போய் விசில கொடுக்கலாமா? ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க.
ஏன், எதனால சார்?
குரங்கு கையில் பூமாலை கொடுப்பாங்களா? அது என்ன பண்ணும்?
பிச்சு போட்டுரும்.
அவ்வளோதான் போகும். அது குரங்குன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் அது கையில் போய் பூமாலை கொடுக்குறீங்க? ஐயா நான் வந்து தவெகவை வந்து குரங்குன்னு சொல்கிறேன், அப்படி சொன்னால் குரங்குங்களாம் கோச்சுக்கும். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, விசில்னா என்ன பிரச்சனைனா, இவ 1000 பேர் சேர்ந்து விசில் ஊதுறாங்கன்னா குழந்தைகள் செவித்திறன் பாதிக்கப்படும், வயதானவர்கள், இதய நோய் உள்ளவர்களுக்கு அது ஒரு அதிர்வு ஏற்படுத்தலாம். ஒரு சாதாரணமாக வண்டி ஓட்டிட்டு போகிறான், பைக்கோ இல்லை காரோ, கான்சன்ட்ரேஷன், அவனுடைய கவன சிதைவு ஏற்படும் இல்லையா? இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போகிறீங்க, திடீர்னு வந்து உங்களை சுற்றி ஒரு சவுண்டுன்னா உடனே ஒரு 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 நடுக்கம், ஒரு பரபரப்பு, ஒரு படபடப்பு.
அப்போது பொதுமக்களுக்கு 100% வந்து தொந்தரவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அவர்களுடைய தேர்தல் சின்னமாக கொடுத்தா, என்னை பொறுத்தவரை யாராவது பொதுநல வழக்கு போட்டு தேர்தல் ஆணையத்திற்கு வந்து நீதிமன்றம் மூலமாகவோ நேரடியாகவோ விசிலை பிடுங்கி அவர்கள் கையிலிருந்து விசிலை பிடுங்கணும். விசிலை பிடுங்கிட்டு எதாவது மெழுகுவர்த்தி கொடுங்க, வேறு ஏதாவது கொடுங்க, எதுவும் குச்சி கிச்சி கொடுத்துறாதீங்க. அப்புறம் அதை வச்சுக்கிட்டு வம்பு பண்ணிட்டு இருப்பாங்க. மெழுகுவர்த்தின்னு கொடுத்தீங்கன்னா கையில் ஏற்றிக்கிட்டு போனான்னா கொஞ்சம் தூரத்தில் போகிறதுக்குள்ளே உருகிடும். யாருக்கு அவங்களுக்கும் தொந்தரவு இல்லை, மற்றவங்களுக்கும் தொந்தரவு இல்லை. அந்த மாதிரி ஏதாவது பொதுமக்களுக்கோ மற்றவர்களுக்கோ அதாவது எந்தவித இடைஞ்சலும் வராத அளவுக்கு ஒரு சின்னமாக அதை மாற்ற வேண்டும் தேர்தல் ஆணையம். இதை சீரியஸாக நான் வந்து தமாஷா சொல்லலை, சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா இது நாளுக்கு நாள் அதிகமாச்சுன்னா, இப்போது ஒரு ஸ்கூல் சோன் இருக்குது, இவங்க அதெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை தாண்டி போகும்போது ஒரு 2000 பேர் விசில் அடிச்சுட்டு போகிறான். அப்படி எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவாங்க? கவன சிதைவு. அது கூட பரவாயில்ல, ரோடை கிராஸ் பண்ணுறாங்க, அந்த சமயத்தில் விசில் அடிச்சுட்டு வராங்க. இந்த விசிலில் கவனிச்சுட்டு இப்படி திரும்பும்போது ஒரு விபத்து நடக்கலாம் எந்த விதமாகவும். ஆக பொதுமக்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு ஆபத்து தரக்கூடிய ஒரு அடையாளம், ஒரு கருவி இந்த விசில். நான் சொல்கிறது தேர்தலும் போது, தேர்தல் பிரச்சாரத்தின் போது. தேர்தலுக்கு அப்புறம் விசில் ஜெயிச்சிருச்சுன்னா மக்களுக்கு என்ன ஆபத்து வருன்றது மக்கள் தானாக புரிஞ்சுப்பாங்க. நான் அதை பற்றி பேசலை. இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் வரக்கூடிய ஆபத்துகள், இது தேர்தலையே இவ்வளவு ஆபத்து வரும்னா தப்பித்தவரி தெரியல இறைவன் என்ன நினைக்கிறார்னு, தமிழக மக்கள் என்ன நினைக்கிறார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இவர்கள் சொல்கிற மாதிரி தப்பித்தவரி ஆட்சிக்கு வந்து விட்டால் என்ன நடக்கும்? ஏற்கனவே திமுக ஆட்சியில் போலீஸ்காரங்கெல்லாம் பாவம் பாதி பேர் வந்து போலீஸ்காரன் அங்கங்கே வெட்டு வாங்குறான். ஒன்று அவனே கஞ்சா விற்கிறான், இல்லைன்னா அவன் கஞ்சா வெட்டுறான், அவனை வெட்டுறான். யாரா போலீஸ்காரனை? இப்படி போலீஸ்காரர்களை வந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு தனியாக ஒரு காவற்படை ஒன்று மத்திய அரசுலேருந்து ஏற்பாடு பண்ணணும் போல இருக்குது திமுக ஆட்சியிலேயே. திமுக ஓரளவுக்கு கட்டுக்கோப்பான திமுகவில் கலாட்டா பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே அதை சதி செய்து திட்டமிட்டு செய்கிற கலாட்டா அது. தவெகவை பொறுத்த வரைக்கும் இவங்க திட்டமெல்லாம் ஒன்றும் இடுறதில்லை. இவங்க கும்பல் சேர்ந்தாலே கலாட்டா தான். இவங்களுக்கு கலாட்டா, அந்த கலவரம், அந்த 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 விசிலடிக்கிறது, அது மேலே ஏறி குதிக்கிறது, அது மேலே ஏறி நிற்கிறது, அது தள்ளி விடுறது, இது சேதப்படுத்துறது, இதை தவிர இவர்களுக்கு அந்த நடைமுறை, அந்த ஒழுக்க நடைமுறை தெரியாதவர்களுக்கு. திமுகவில் நடப்பது வந்து அவனுக்கு எல்லா ஒழுக்க நடைமுறை தெரியும். இது இபி கோலை, இந்த சட்டத்தில் இது இப்படி வரும், இது வராதுன்னு எல்லாமே தெரியும். அவன் தெரிந்து சதி செய்து செய்வான். அதுவும் இடம் தெரிந்து செய்வான். அதுவும் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது செய்வாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்ய சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க.
ஜெயலலிதா போன்ற ஒரு முதல்வர் இருக்கும்போது திமுகவால் ஆட்டுச்சா? எம்ஜிஆர் 13 வருஷம் ஆட்சி புரிஞ்சார, அப்போ ஏதாவது சத்தம் வந்துச்சா? வரலையே. அவங்களுக்கு தெரியும் எங்கே என்ன ஆபத்து வரும், என்ன சிக்கல் வரும், யார் எதை வந்து எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு. அதை தெரிஞ்சு இப்போ ஆட்சியில் இருக்கும்போது எல்லா வித கலாட்டாவும் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் ஆட்சி அதிகாரம் இருக்குது, அதிகாரிகள், காவல் அதிகாரிகள் உட்பட எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க செய்கிறது வந்து இதெல்லாம் எதுவுமே புரியாத செய்கிறது. நீங்கள் புரிஞ்சு செய்கிறவங்ககிட்ட அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து அவனை மன்னிக்கலாம்னு நான் சொல்லலை, அதை நாம் புரிந்து கொள்ளலாம். இவன் இந்த சமயத்தில் இப்படி நடந்துப்பான், இந்த சமயத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பான் அப்படி நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். ஆனால் தவெக கூட்டம் வந்து எந்த சமயத்தில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று அவர்களுடைய தலைமையினாலேயே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால தான் சொல்கிறேன், விசில் சின்னத்தை இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்து வேறு சின்னம் கொடுக்க வேண்டும். இது என்னுடைய கருத்து. பார்க்கலாம் இது என்ன நடக்கும்னு. இப்படி ஆனால் ஒரு விதத்தில் இப்படியெல்லாம் வந்து இவர்கள் நடந்து கொள்வது என்னன்னால், பொதுவாக இவர்களுடைய தொண்டர்கள், அந்த வெறியர்கள், அந்த கூட்டத்தினர், அது கூட்டல்னு சொல்றதை விட கும்பம், கூட்டம்ங்கிறது ரொம்ப ஒரு நேர்மையான வார்த்தை. அதுவே கும்பல்னு சொல்லும்போது அது ஒரே விஷயத்தை பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி, இது நெகட்டிவான வார்த்தை. இது கும்பல், கூட்டம் இல்லை. இந்த கும்பல் எப்படி நடந்து கொள்ள போகிறது தேர்தலை நோக்கின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறதோ அவ்வளவுக்கு அளவு இது வந்து எதிர்கட்சிகளுக்கு, அதாவது விஜய் கட்சி அல்லாத மற்ற கட்சிகளுக்கு இது லாபம். திமுகவை பற்றி மக்களுக்கு தெரியும். திமுகவில் ரவுடி இருக்கானா இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், எப்படி கஞ்சா, அவன் ஊரில் கஞ்சா விற்கிறவனும் அவனே பிடிக்கிறதுக்காக போகிற போலீஸ்காரன் எல்லாமே அந்த செட்டப்பு மக்களுக்கு தெரியும். அப்போ மறுபடியும் சொல்கிறேன், அப்போ யாருக்கு ஆதரவாக வரும்? இதை தவிர இந்த இரண்டு கட்சிகளை தவிர, ஏன்னா அது திமுக, விஜய் வந்து மினி திமுக, இதை தாண்டி அதிமுக பாஜகவிற்கு ஒரு லாபம் வரலாம். ஏதோ காரணமாக அவர்களை விரும்பாதவர்கள், அதை அந்த கருத்தியல் ரீதியாகவோ வேறு காரணங்களுக்காகவோ, அப்போ அந்த இந்த இந்த தவெகவில் அதிருப்தி அடையும் பொதுமக்கள், முதியவர்கள், ஒரு பாதிக்கப்பட்டவர்கள், நோயாளிகள், பெண்கள், இவங்களாம். நான் சொல்கிற பெண்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து யாரும் ஓட்டு போடலன்னா 9 பேரை விஷம் வச்சு கொன்னுடுவேன்னு சொல்கிற அந்த மாதிரி பெண்கள், மனநலம் சரியாக உள்ள பெண்கள் அப்படின்னா சொல்கிறேன். அப்போ நம்ம சொல்கிறது வந்து தவெகவுக்கு வெளியில் உள்ளவங்க, பொதுவான பொதுமக்கள். தாவேகாவில் இருக்கிறவங்க அந்த வெறியோடு இருக்காங்க, விஜய் தான் எல்லான்னு இருக்காங்க. அதனால் நம்ம அதுக்குள்ளே போகல. அவங்கள வந்து நம்ம தப்பாக சொல்கிறத விட அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்ப்போம். அந்த மாதிரி பொதுமக்கள் நாம் தமிழரையோ இல்லை வேற அந்த பக்கம் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கமோ அவர்கள் சாய்வதற்கு அதற்கு காரணம் தவெக தொண்டர்கள் பொதுமக்களிடம் பொது இடங்களில் நடந்து கொள்ளும் முறையே அந்த வாக்கு வங்கியை அங்கிருந்து விலக்கி கொண்டு போய் நாம் தமிழரிடமோ இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ள அதிமுக கூட்டணி அந்த கூட்டணியிலையோ கொண்டு போய் சேர்த்து விடும் என்பது என்னுடைய கணிப்பு.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.